நைட்டுல தலை காலு புரியல, தலை கீழா நடக்கிற. காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி.
என்ன இந்த மாச கலெக்ஷன் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இந்த மாதிரி முத்து தான் தராம போயிருக்கான். அவனுக்கு என்ன நல்லா தானே சம்பாதிக்கிறான், என் காசை கொடுத்தாதான் என்ன? ம், சரி, இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணலாம்? வட்டிக்கு விட்டு என்ன கொஞ்சம் பெருக்கலாமா, இல்லைன்னா நகை வாங்கிக்கலாமா, என்ன பண்ணலாம்? ஐயோ
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவ சொக்க தங்கம்.
ஐ ஒட்டியானோ, ஐ காசு மாலை, ஐயோ வளையல், ஐ கம்மல்.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
வணக்கம். அனைத்து ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது. அதை இம்மாத இறுதிக்குள் அனைத்து நூறு ரூபாய் நோட்டுகளாக மாற்றக்கோரி தமிழ்நாடு அரசு உத்தரவு. என்னது? ஐயோ ஐயோ, எல்லாம் புது ஐநூறு ஆயிரம் நோட்டா இருக்கே, இப்படி பண்ணிட்டாங்களே, நான் இப்ப என்ன பண்றது தெரியலையே. ஐயோ, முன்ன பின்ன பேங்க்குக்கு போனா தானே பேங்க் எந்த திசையில இருக்குன்னு தெரியும், வட்டிக்கு விட்டா எப்படி தெரியும்? சரி, ஏதோ ஒரு பக்கம் போவோம். ஐயோ கடவுளே. அம்மா, எப்படியோ கையில வச்சிருந்த எல்லா காசையும் இப்பதான் மாத்தியாச்சு. இப்பதான் உயிரே வருது. ஆ, காலையில இருந்து பேங்க்குக்கு ஏறி இறங்கி டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் தூங்குவோம். அப்பாடா. சீ, என்ன கொசு இது இப்படி என்னை கடிக்குது? சீ, நான் ஆப்பிள் ஆரஞ்சு சாப்பிட்டு வளர்த்தா நீ அதை வந்து குடிக்கிறியா? தூர போ. ஷோ, தூங்கவே முடியல. ஐயோ ஐயோ அம்மா, என்னால எந்திரிக்கவே முடியலையே. என் தலையெல்லாம் சுத்துது. ஐயோ, எனக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. என்னால எந்திரிக்கவே முடியல.
One week later, one week later.
எப்படியோ ஒரு வழியா இந்த டங்குல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு போதும் போதும் ஆயிருச்சு. என்ன ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்த ரத்தத்தை எடுத்து எடுத்து என் பாதி ரத்தத்தை எடுத்துட்டாங்க. சரி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணியை சாப்பிட்டா எல்லாம் சரியா போயிரும். ஐயோ சரி, அடுத்தது என்ன பண்ணலாம்? சரி, இந்த ஒரு வாரம் இந்த ஹாஸ்பிட்டல்ல தூங்கவே முடியல. இப்பயாவது கொஞ்சம் நிம்மதியா தூங்கலாம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வங்கதேசம் உட்பட பல இடங்களில் இடுப்பு அளவில் தண்ணீர் தேங்கியிருப்பதால் மன மக்கள் அனைவரும் தங்க இடம் மற்றும் உணவின்றி அவலம். ஐயோ ஐயோ ஐயோ, நான் சேர்த்த பணம், ஐயோ என்னோட வீடு, ஐயோ என் கார் எல்லாமே போச்சே, ஐயோ என் நகை எல்லாமே போச்சே, இத்தனை வருஷமா நான் சேர்த்து வச்சிருந்தேனே, ஐயோ என் குடும்பம் எல்லாமே போச்சே, ஐயோ இந்த ஆண்டவனுக்கும் சரி ஆண்டவனுக்கும் சரி எல்லாமே நைட்டு தான் சொல்லணுமா? ஐயோ என் குடும்பம் என் நகை எல்லாமே போச்சே, நான் இப்ப என்ன செய்வேன்? பணம் பணம் பணத்தை பின்னாடி அலைஞ்சேனே, ஒரு நல்ல மனுஷங்களை சம்பாதிச்சிருந்தா கூட இப்ப என் கூட யாராவது இருந்திருப்பாங்களே. நான் இப்ப இந்த நட்டு நடு ராத்திரில எங்க போவேன்? ஐயோ எல்லாமே போச்சே. கடவுளே உனக்கு இறக்கமே இல்லையா? அவ்வளோ காசு வச்சிருந்தோம் பட்டினியா நைட்டெல்லாம் அலைஞ்சோம், இன்னைக்கு எல்லாமே இழந்துருச்சு. ஒரு நாள் நைட்ல எல்லாமே போச்சே. இப்ப நான் என்ன செய்யறது? எல்லாமே போச்சே. ஐயோ காசு இருக்குன்னு நல்லா ஆடினேன், எல்லாமே என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷத்துல போயிடுச்சு. இன்னைக்கு உன்னோடையது நாளைக்கு இன்னொருத்தங்களோடையதுன்னு இந்த இயற்கை எனக்கு எவ்வளோ ஒரு அழகா பாடம் கற்றுக் கொடுத்துருச்சு. உயிரே இல்லாத பணம் பின்னாடி உயிரா பேய் மாதிரி அலைஞ்சேன். உணர்வுகளோ உறவுகளோ எத்தனையோ என் கூடயே இருந்துச்சு, ஒருத்தங்களையும் மதிக்கல. இன்னைக்கு எல்லாமே விட்டு போனதுக்கு அப்புறம் புரியுது எது உண்மையான உணர்வு, எது தேவை அப்படின்னு. நிறைய பேர் நம்ம இருப்போம், நம்மளுக்கு நம்மளுக்கு இந்த உலகமே நமக்கு தான், எல்லாமே நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சு எத்தனையோ பேர் சொந்த பந்தத்துக்கிட்ட கூட பேசாம மூஞ்சி தூக்கிட்டு இருப்போம். சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு கொடுத்து போனோம்னா எவ்வளவோ நேரங்கள்ல அவங்க நமக்கு உதவியா இருந்திருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சின்ன வார்த்தைகளாலேயோ இல்ல அவங்களோட செயலாலேயோ காயப்படுத்துவோம். ஆனா அந்த பணம்ன்றோம், அந்த பணம் ஒரு நாள் நைட்டு முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதை திருப்பியும் பெற முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அதை பின்னாடி ஓடுறதை விட்டுட்டு மனுஷங்களை சம்பாதிப்போம், வாழும் போதையே விண்ணகத்தை சம்பாதிப்போம். நன்றி.